இதனால் சகல மாணவர்களுக்கும் அறிவிப்பது என்னவென்றால், பாண்டிய நாட்டு குலசேகர பாண்டியன் அவர்களின் மகன் வழி பேத்தியும் மலையத்துவஜன் காஞ்சனமாலை அவர்களின் தவப்புதல்வியுமான திருநிறைச்செல்வி அங்கையர்கண்ணி என்கின்ற தடாதகை நாச்சியாருக்கும் மும்மூர்த்திகளில் முதல்வனும் அண்டமெல்லாம் ஆளும் அண்ணலும் தொண்டருக்கெல்லாம் தொண்டு செய்யும் அருட்பெரும் ஜோதியான் சோமசுந்தர பாண்டியன் என்கின்ற சொக்கநாதருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு சுபயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாளான நாளை சித்திரை மாதம் 25ஆம் தேதி காலை 8:30 இருந்து 8:59 மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் திருநான் பூட்டு நடைபெற உள்ளது. அனைவரும் இந்த திருமணத்தில் கலந்து கொண்டு அருளை பெற்றுச் செல்ல வலியுறுத்தப்படுகிறார்கள். இத்திருமணத்திற்கு அழைப்பு விடுப்பது மணப்பெண்ணின் சகோதரரும் அண்டத்தை எல்லாம் காக்கும் சுந்தர்ராஜ கள்ளழகப் பெருமாள்.